வணக்கம். தன்னை அறியும் கலை அப்படிங்கிற பேரில் நாம் அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டு இருந்தோம். அதில் இயற்கை வாழ்வியல், உணவு முறை, வைத்தியம் இது எல்லாம் கலந்து நம்ம அனுபவம் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு புதுவிதமான ஒரு அனுபவத்தை அனுபவித்து ஆராய்ச்சி செய்து அதற்குள்ளே இருக்கக்கூடிய ஆச்சரியமான ஒரு நிகழ்வுகள், ஒரு மிகப்பெரிய அனுபவம், சிறு வயதிலேயே இருந்த அனுபவம். ஆனால் அவை அனுபவமாக மட்டும்தான் இருந்ததே தவிர அவற்றுள் ஆராய்ச்சி செய்து பார்க்கவில்லை. அப்போ அதை ஆராய்ச்சி செய்யும் பொழுது இந்த அனுபவம் எதனால் கிடைத்தது என்கின்ற ஒரு புரிதல் ஏற்பட்டது. அதை அப்படியே பிறருக்கும் பொருத்தி பார்க்கும் பொழுது அவற்றில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் பிரமிக்கக்கூடிய வகையில் இருக்கின்றன. அது என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இது ஆதியும் அந்தமும் சொல்லுவோம் இல்லையா, அதுபோல் இது மிகப்பெரிய ஒரு மனித வாழ்வியலில் எப்படி நாம் இப்போ பிறப்பதற்கு காரணமாக இருந்த நம் முன்னோர்களுடைய தொடர்பு அப்படின்னா டிஎன்ஏன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுபோல் இந்த பூமிக்கும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கைக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தொடர்பு போல் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு நிகழ்வாக இருக்குது. ஆனால் அதை நாம் சாதாரணமாக நினச்சிட்ருக்கிறோம். ஏன் அப்படின்னா அதை பற்றி ஒரு புரிதல் இல்லை. அதை பற்றி புரிதல் இருந்தாலும் அதனோடு நாம் ஒன்றி வாழ முடியுமா அப்படின்னு பார்த்தாலும் அதுலேயும் ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு விடயமாக இருக்கிறது. ஏன்னா அந்த இயற்கை ரொம்ப நுட்பமாக நம்மளை இயக்கிட்டு இருக்கிறது. அப்போ அந்த இயற்கையோடு இயற்கையாக சேர்ந்து பயணிக்கும் பொழுது தான் அந்த இயற்கை நுட்பத்தில் நாம் அதில் சில டெக்னிக் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சிக்கும் பொழுது தான் அந்த இயற்கையை நமக்கு எந்த அளவுக்கு துணை புரிகிறது என்பது புரிதல் வரும். அப்படி நம்ம அனுபவத்தில் அனுபவித்த அந்த வாழ்ந்த அந்த வாழ்க்கையினுடைய ஒரு மிகப்பெரிய சிறந்த ஆராய்ச்சியில் சொல் ஆய்வுகளாலும் அதனுடைய பொருள் ஆய்வுகளாலும் மிக விரைவில் நம்ம பதிவுகளாக வெளியிட இருக்கின்றோம். நிச்சயமாக பலருடைய வாழ்வியலை இது மாற்றி இருக்கிறது.
மருந்து கொடுத்து நாம் சரி பண்ணலான்னு அப்படின்னு நம்ம நினச்சது கூட இந்த ஒரு விடயத்தினால குணமாகி இருக்கிறது அப்படின்போது ஆச்சரியமாக இருந்தது. இதுதான் என்னை வந்து ரொம்ப பிரமிக்க வைத்த ஒரு நிகழ்வு. நம்ம மருந்தை கொடுத்து ஒருத்தரை காப்பாற்றுறோம் அப்படிங்கிறப்ப மருந்தை கொடுக்காமலே ஒரு செயலில் வந்து தெளிவாகிறாங்க அப்படின்போது இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? அப்போ இயற்கை எவ்வளவு நுட்பமாக நம்ம இயக்கி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத இந்த இடத்துல பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்குது. ஸோ ரொம்ப பேசிக்கிட்டே இருக்கிறேன், அது என்னன்னு தெரியல அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஸோ இதை பற்றி நம்ம இந்த சேனல்லையே போடலாமா, இன்னொரு சேனல் போடலாம் அப்படின்னு சொல்லி கூட என்னைய நண்பர்கள் எல்லாம் சொன்னாங்க. ஏன்னா அதுக்குன்னு ஒரு தனியாக போட்டால் தான் நல்லாயிருக்கும், இந்த சேனலோடய போட வேண்டாம் அப்படின்பாங்க, இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு. ஆனால் ஒரு உண்மை என்னென்னா, உங்களுக்கு ஆரம்பத்திலே சொன்னேன், டிஎன்ஏ அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். தன்னை அறிதல் என்பது என்ன? டிஎன்ஏவை அறிதல் தானே. அப்படின்னா நாம் வந்து அனுபவத்தை பகிர்வதற்காகத்தான் இந்த சேனல் வச்சுருக்கோமே தவிர வேறு எந்த காரணத்துக்காகவும் இல்லை. அப்போ அதனோடு தொடர்புடைய ஒரு விடயத்தையே இதே சேனல்லையே நம்ம வெளியிட்டுட்டு போயிடலாமே, எதுக்கு இன்னொன்று தனியாக தேவையில்லை. மற்ற பார்க்குறவங்களுக்கு அது வேறு இது வேறு தெரியலாம், ஆனால் அனுபவத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் இரண்டும் ஒன்று என்பது புரிய வரும். அதனால் இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு சிறப்பான ஒரு தரமான நம்மளுடைய வாழ்வியலுக்கு மிகவும் தொடர்புடையதாக ஒரு பதிவுகளாக இனி வரும். அது எதை பற்றி அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, வாஸ்து அப்படிங்கிறது. என்னடா இது வாஸ்து ஜோசியான்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் நம்பக்கூடியதாக இருக்குதா அப்படின்னு தோணும் இல்லையா? வாஸ்து உண்மையா பொய்யா? வாஸ்து நம்பலாமா நம்பக்கூடாதா? வாஸ்து உண்மையாலுமே ஒரு நமக்கு வந்து ஆற்றலை தருகிறதா? உண்மையாலுமே வாஸ்து பார்த்தா நமக்கு நல்லது நடக்குமா? இப்படின்ற பல கேள்விகள் தேடல்கள் இருக்கிறதா? ஆம், அந்த வாஸ்து நமக்குள்ளே இருந்து எப்படி செயல்படுகிறது என்பதை மிக விரைவில் வரக்கூடிய காணொளிகளில் நாம் தொடர்ந்து பார்க்கலாம்.